ஹாய் நண்பா நண்பீஸ். பிப்ரவரி 1 மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறாங்க. பட்ஜெட்னாலே எதிர்பார்க்குற முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த வருமான வரி. இந்த வருமான வரி ஸ்லாப் வந்து ரிவைஸ் பண்ணுவாங்களா? வருமான வரி லிமிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா? இதுதான் நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த பழைய வருமான வரி, புதிய வருமான வரின்ட்டு 2 நடைமுறையை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. பழைய வரி கணக்கு நடைமுறையில் பார்த்தீங்கன்னா, இயர்லி 2.5 லேக்ஸ் வரைக்கும் வருமானம் ஈட்டுபவர்களுக்கு எந்த ஒரு வரியும் செலுத்த வேண்டாம்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் செக்ஷன் 80C கீழே வீட்டு கடனுக்கான வட்டி தொகை, அப்புறம் வீட்டு கடனுக்காக செலுத்தும் அசல் தொகை, காப்பீடு பிரீமியம் செலுத்தும் பிரீமியம் அமௌண்ட்டு, பிஎஃப் பங்களிப்பு இது போன்றவைக்கெல்லாம் ஆண்டுக்கு 1.5 லேக்ஸ் வரைக்கும் வருமான வரி விலக்கு பெற முடியும். ஆனால் இந்த புதிய வருமான வரி நடைமுறையில் எந்த ஒரு வரி விலக்கும் கிடையாது, கொடுக்கறதில்ல. இதில் வந்து ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா 3 லேக்ஸ் வரைக்கும் வருமானம் ஈட்டுபவர்களுக்கு எந்த வரியும் கிடையாது. அதே போல் 3 லேக்ஸ்லேருந்து 7 லேக்ஸ் வரைக்கும் வருமானம் ஈட்டுபவர்களுக்கு நிலையான வரி கழிவு இருக்கிறதுனால அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வரியும் இருக்காது. அதாவது அப் டு 7 லேக்ஸ் வரைக்கும் எந்த ஒரு வரியும் இருக்காது. இது வந்து புதிய வருமான வரிக்கு மட்டும் பொருந்தும். அதுக்கப்புறம் 7 லேக்ஸ்லேருந்து 10 லேக்ஸ் வரைக்கும் வருமானம் கொண்டவர்களுக்கு 10% பார்த்தீங்கன்னா வரி போடுவாங்க. 10 to 12 lakhs பார்த்தீங்கன்னா 15%, 12 to 15 lakhs வரைக்கும் 20% வந்து வரி போடுவாங்க. அபோவ் 15 லேக்ஸ் மேலே வருமானம் கொண்டவர்களுக்கு 30% பார்த்தீங்கன்னா வரி போடுறாங்க. ஸோ இதை தான் வந்து இப்போ மாற்ற போகிறாங்களாம். அதாவது ஆண்டுக்கு 10 லேக்ஸ் வரைக்கும் யாரெல்லாம் வருமானம் வந்து வாங்குறாங்களோ அவங்களுக்கு எந்த ஒரு வரியும் இல்லை. அதுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்கிறதா தகவல் வெளி வந்திருக்கு. கம்மிங் பிப்ரவரி 1 மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறாங்க. இதில் வருமான வரி உச்சவரம்பில் மாற்றம் இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த மாற்றம் முழுக்க முழுக்க இந்த புதிய வருமான வரி நடைமுறையில் தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. உதாரணமாக 10 லேக்ஸ் வரைக்கும் ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா வருமானம் ஈட்டுபவர்களுக்கு எந்த வரியும் இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த மாற்றத்தை கொண்டு வர போகிறாங்களாம். அதே போல் வந்து 15 லேக்ஸ் இருந்து 20 லேக்ஸ் வரைக்கும் வருமானம் கொண்டவர்களுக்கு 25% பார்த்தீங்கன்னா வரி போட போகிறாங்களாம். அதுக்கான புதிய வரி விகிதம் கொண்டு வர போகிறாங்க. நியூ டேக்ஸ் ஸ்லாப் வந்து கொண்டு வர போகிறாங்க. மேலும் வந்து வருமான வரி விலக்குக்கான நிறைய விஷயத்தில் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்க போகிறதா தகவல் வெளியே வந்திருக்கு. அதாவது வந்து சேமிப்பு திட்டங்களை இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா, காப்பீடு பிரீமியம், அப்புறம் பிஎஃப், அதுக்கப்புறம் ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் இதெல்லாம் வந்து வருமான வரி விலக்கு பெறுவதற்கான அந்த லிமிட் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா இல்லையான்ட்டு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.